Jothida Ragasiyangal YouTube channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மூலிகையே, ஒரு அற்புதமான மூலிகை, எல்லாத்துக்கும் அறிந்ததும் இதில் நிறைய அறியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். keezhanelli பார்த்தீங்கனாலே தெரியும், சரிங்களா? பார்த்தீங்கன்னாலும் நல்லா தெரியும். இதுக்கு பேர் keezhanelli. இந்த keezhanelliங்கிறது ஒரு அற்புதமான மூலிகை. நிறையா அது மஞ்சள் காமாலைக்கு வந்து காமாலை உள்ளவங்க சாப்பிட்டதை மட்டும் பார்த்துருப்பீங்க, மற்றபடி பெரும்பாலும் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சத்து இந்த மூலிகையில் அதிகமாக இருக்குது, சரிங்களா? காப்பர் சத்தும் சரிங்களா கூட தங்கச்சத்தும் உள்ள மூலிகைன்னு சொல்லுவாங்க. என்னடா காப்பர் சத்து உள்ளதுன்னா முழுக்க முழுக்க செவ்வாய், தங்க சத்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குரு. அப்போ குருமங்கள யோகம் உங்கள் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்கெல்லாம் இந்த keezhanelli இலையை சாப்பிடலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமையில. அதே மாதிரி இந்த keezhanelli இலையை உங்களுடைய குளிக்கும்போது குளிக்கக்கூடிய தண்ணியில வந்து போட்டு நீங்கள் குளிக்கலாம். அதே மாதிரி கீழாநெல்லியோட வேர் இருக்கு இல்லைங்களா, இந்த வேர் பகுதி, இந்த வேர் பகுதியை ஆணி வேர் அறாம, சரிங்களா, ஆணி வேர் அறாம, சரிங்களா, இரும்பாயுதம் படாமல் வேரை எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்துக்கலாம். நீங்கள் உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், உங்கள் வீட்டு பீரோவில் வச்சுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நன்மையை தரும், சரிங்களா? ஓகே, அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பழகுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த கீழாநெல்லியில் இன்னும் அற்புத குணம் நிறையா இருக்குது, சரிங்களா, நிறையா இருக்குது. இதில் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த keezhanelli மஞ்சள் காமாலைக்கு மட்டும் நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு இந்த உடம்பு ரொம்ப டயர்டாகுது, உடம்புல கால்சியம் சத்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறவங்களும் இந்த keezhanelli சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கோ அவங்களும் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கக்கூடிய குருமங்கள யோகம் உள்ளவங்களும் இந்த ரெண்டு ஜாதகங்களும் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை குரு புத்தி குரு நீச்சமாக உள்ளவங்க, குரு 6-8 பன்னெண்டுல உள்ளவங்க அவங்கெல்லாம் இந்த keezhanelli வேறு உங்கள் பர்ஸில் வச்சுக்கிறது, கையில் வச்சுக்கிறது ரொம்ப நன்மையை தரும். பயன்படுத்தி பாருங்கள். இது ஏற்கனவே பயன்படுத்தினவங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும் தான் இந்த மூலிகையை பற்றி நம்ம பேசுகிறோம், பதிவு பண்ணுறோம், சரிங்களா? மேலும் அடுத்த பதிவில் நம்ம இன்னும் அடுத்த மூலிகையை பற்றி பார்ப்போம். அது இல்லாமல் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி 8ஆம் தேதி ஒரு அற்புதமான வகுப்பு ஒன்று உங்களுக்கு இந்த மூலிகையை பற்றி 14 மூலிகைகளை பற்றி வகுப்பு ஒன்று எடுக்க போகிறேன். வெறும் 99 ரூபா ஃபீஸில் 14 விதமான நோய்களையும் 14 விதமான தாந்திரிக விஷயங்களை இந்த மூலிகைகளை எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரம் மூலிகை எடுக்கணும், அந்த மூலிகை வேர் எப்படி எடுக்கணும், அதுக்கு சாப நிவர்த்தி உண்டா, சாப நிவர்த்தி மந்திரத்தில் எந்த மந்திரம் நல்லா வேலை செய்யுது, அந்த மூலிகைகள் ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் ஒவ்வொரு காயத்ரி மந்திரம் இருக்குது, ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான மூலிகை தானே இது எல்லாமே. அப்போ எந்த கிரகத்துக்கு எந்த மூலிகை, அதுக்கு என்ன காயத்ரி மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத விரிவாக வந்து வகுப்பாக எடுக்கிறேன். அந்த வகுப்பில் முடிஞ்சால் கலந்துக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.